இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்தொன்பது, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். விண்ணரசு சிறு பிள்ளைகளுடையது. பெரியவர்களும் சிறுவர்களாக தங்கள் உள்ளத்தில் மாறியே அதில் பங்கேற்க முடியும். எனவே சிறுவர்களை விலக்குவது சரியன்று. ஆண்டவரின் இந்த போதனையின் அடிப்படையிலேயே குழந்தைகள் திருமுழுக்கு பெறலாம் என்ற ஒழுங்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்களால் தொன்று தொட்டு அங்கீகரிக்கப்பட்டு வந்துள்ளது. இன்றைக்கு எழும் கேள்வி, சிறு பிள்ளைகள் ஏன் திருவிருந்திலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்பதே. பாஸ்கா குடும்பமாக கடைபிடிக்கப்பட்டது. குறிப்பாக பிள்ளைகளுக்கு மீட்பின் வரலாறு புகட்டப்படுவதற்கு பாஸ்கா கொண்டாட்டம் பயன்பட்டது. அன்பார்ந்தவர்களே, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் கடவுள் இன்னும் இந்த உலகை பொறுத்த மட்டில் சலிப்படையவில்லை என்னும் செய்தியை கொண்டு வருகின்றன என்கிறார் தாகு. குழந்தைகள் இல்லாத வீட்டிற்கு விருந்தாளிகள் போகக்கூடாது என்கிறார் ஒரு சமூக சிந்தனையாளர். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே என குழந்தைகளின் புனிதத்தன்மையை பெருமைப்படுத்துகிறார் இயேசு. இத்தனை சிறப்பு மிக்க குழந்தைகள் வாழ முடியாமல், விண்ணரசுக்குள் நுழைய முடியாமல் பல்வேறு நிர்பந்தங்களுக்குள்ளாவதை காண்கிறோம். கருத்தடை, கருக்கொலை என்று உலகில் பிறப்பதற்கே அனுமதி இல்லை. சத்துணவின்றி, அடிப்படை கல்வியின்றி உருவாகும் வாய்ப்பும் மறுக்கப்படுகிறது. குழந்தை தொழில், பாலியல் கொடுமைகளால் நசுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு விண்ணரசின் வாயிலையே அடைத்து விடுகிறார்கள். நல்ல ஒழுக்கம், சிறப்பான கல்வி, தரமான மறைக்கல்வி, இறை அன்போம் இவற்றை வழங்கி நம் குழந்தைகளை எப்பொழுதும் இயேசுவிடம் அழைத்து வருவோம். அவர்களுக்குரியதை அவர்களுக்கு கொடுப்போம்.
உங்கள் குழந்தைகளை இயேசுவிடம் கொண்டு வரும் நேரம், நாட்கள், சந்தர்ப்பங்கள் எவை? இன்றைய காலச்சூழலில் குடும்ப வறுமை காரணமாக குழந்தைகள் சிறு வயதிலேயே தொழிலாளர்களாக மாற்றப்படுகிறார்கள். சமூக விரோத செயல்களை செய்ய தூண்டப்படுகிறார்கள். பண மோகத்தால் கடத்தப்படுகிறார்கள். இவை குழந்தைகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் ஆகும். இத்தகைய பிரச்சனைகளிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதில் பெற்றோரின் பங்கு முதன்மையானது. இயேசுவின் பார்வையில் நாம் குழந்தைகளை உற்று நோக்கி பார்த்து குழந்தைகளுடைய திறமைகள், பண்புகள் இதை சிறப்பாக வளரச் செய்து தடைகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை வாழ்வை வழங்க துணை புரிவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். குழந்தைகளிடம் உள்ள எளிய மனம், இறை நம்பிக்கை, திறந்த மனம் என்னிடம் உள்ளதா? நான் திறந்த மனதோடு எளியவர்களை மதித்து இறைபணி செய்கின்றேனா? பிறரிடம் உள்ள நல்ல பண்புகளை ஊக்கப்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, குழந்தைகளிடம் உள்ள எளிய மனம், இறை நம்பிக்கை, திறந்த மனம் போன்ற பண்புகள் எங்களிடம் நிறைவாக ஏற்படவும், நாங்கள் திறந்த மனதோடு எளியவர்களை மதித்து இறைபணி செய்யவும், பிறரிடம் உள்ள நல்ல பண்புகளை ஊக்கப்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.